கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான் என்பதாக தாவீது சொல்லுகிறார். வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான் என்பதாக சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் பல வேளைகளிலே அநேக மனிதர்களை நாம் நம்புகிறோம். பல வேளைகளிலே அநேக மனிதர்கள் மீது நம்முடைய நம்பிக்கை கடந்து போகிறது. எனக்கு என்னுடைய சகோதரர் இருக்கிறார், எனக்கு என்னுடைய நண்பர் இருக்கிறார், எனக்கு என் உறவுகள் இருக்கிறது, எனக்கு இந்த சார் இருக்கிறாங்க, எனக்கு இந்த மேடம் இருக்கிறாங்க என்ன என்று சொல்லி நம்முடைய பார்வை, நம்முடைய எண்ணம், நம்முடைய நம்பிக்கை அநேக நேரங்களிலே மனிதர்கள் மீது கடந்து செல்கிறது. அருமையானவர்களே, அந்த மனிதர்களை நாம் முழுவதுமாக நம்புகிறோம். ஏனென்றால் நாம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, நாம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அந்த மரியாதை நிமித்தமாக நாம் சில வேளைகளிலே மனிதர்களை நம்புகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தமாக, சூழ்நிலைகளை கருதி அநேக வேளைகளிலே நாம் மனிதர்களை சார்ந்து கொள்ளுகிறோம். மனிதர்களை முழுவதுமாக நாம் நம்பிவிடுகிறோம். கர்த்தரை நம்புவதை பார்க்கிலும், கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும், மனிதர்கள் மீது நம்முடைய முழு கவனத்தையும் முழு நம்பிக்கையும் நாம் வைத்து விடுகிறோம். அதற்கு வரக்கூடியது என்ன தெரியுமா? தோல்வியும் அவமானமும் அசிங்கங்களும் தான் வருகிறது. அருமையானவர்களே, இது என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து நான் உங்களோடு கூட பேசுகிறேன். பாருங்கள், யார் நமக்கு துணையாக இருக்க வேண்டுமோ, யார் நமக்கு இந்த பூமியிலே சப்போர்ட்டாக இருக்க வேண்டுமோ, நிச்சயமாகவே அதே மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக இருப்பார்கள். எந்த மனிதர்கள் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த மனிதர்களால் உங்களுக்கு தொல்லைகளும் துன்பங்களும் தான் வருமே தவிர அந்த மனிதர்கள் ஒரு நாளும் உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டார்கள். அருமையானவர்களே, ஒரு கஷ்டத்திலே துணையாக நிற்க வேண்டும், ஒரு துன்பத்திலே துணையாக நிற்க வேண்டும், ஒரு தேவையின் மத்தியிலே துணையாக நிற்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் மனிதரிடத்திலே. ஆனால் இதெல்லாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் என்பதா என்பதாக எனக்கு தெரியவில்லை. உங்கள் துன்பத்திலே, உங்கள் கஷ்டத்திலே, உங்கள் கண்ணீரிலே, உங்கள் உபத்திரவத்திலே நூறு சதவீதம் மனிதர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை நூறு சதவீதம் நிறைவேறி இருக்குமா என்று சொல்லி பார்த்தால் நூறு சதவீதத்திலே ஒரு பத்து சதவீதமோ இருபது சதவீதமோ தான் நிறைவேறி இருக்கும். ஏனென்றால் மனிதர்கள் இன்றைக்கு ஒன்று பேசுவார்கள், நாளைக்கு ஒன்று பேசுவார்கள். இன்றைக்கு செய்கிறேன் என்று சொல்லுவார்கள், நாளைக்கு என்னிடத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதுதாங்க மனிதர்கள். அதனால தான் சொன்னார் ஆண்டவர், மனுஷன் வேஷமாக தெரிகிறான்பா, வேஷமாகவே மனுஷன் தெரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். எனவே மனுஷன் மேலே உன் நம்பிக்கையை வைக்காத, என் மேலே உன் நம்பிக்கையை வை. உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் அப்பா மேலே பிர அப்பா மேலே பாரத்தை வைப்பா, கர்த்தர் மேலே உன் பாரத்தை வைப்பா. நீ மனுஷனை நாடி ஓடுவதை காட்டிலும் என் சமூகத்தில் முழங்கால நில்லு, என் சமூகத்தில் நீ காத்திரு, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்பதாக தகப்பன் சொல்லுகிறார். இந்த அப்பா மனுஷனை போல மனம் மாற மாட்டார், மனுஷனை போல ஏமாற்ற மாட்டார், மனுஷனை போல பொய் சொல்ல மாட்டார், மனுஷனை போல இவன் நம்மளை வஞ்சிக்க மாட்டார், மனுஷனை போல நமக்கு தீங்கு செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு தீங்கு செய்ய தெரியாது. நம்ம ஆண்டவருக்கு, நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு தீங்கு செய்ய தெரியாதுங்க, பொய் சொல்ல தெரியாதுங்க, மற்றவர்களை ஏமாற்ற தெரியாதுங்க. நம்பி நம்பிக்கை துரோகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை துரோகம் செய்யலாம் நான் ஆராதிக்கிற ஏசப்பாவுக்கு தெரியாதுங்க, நம்ம வணங்குகிற தேவனுக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த காரியமெல்லாம் மனுஷன் செய்வான். நம்ம யாரு நம்புகிறோமோ அவங்க தான் நமக்கு விரோதமாக இருக்கிறாங்க. அருமையானவர்களே, நாம் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவர்களே நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். நம்ம கூட இருந்து கொண்டே நமக்கே குழி பறித்தால் நமக்கு எப்படி இருக்கும் சற்று யோசித்து பாருங்கள். நான் யாரை நம்புவது என்றே இந்த பூமியிலே தெரியவில்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவோடு கூட யூதாஸ் என்கிற ஒரு மனுஷன் இருந்தார். இயேசுவோடு இருந்தார். மூன்று வருடங்கள் இயேசுவோடு கூட இருந்தார். சற்று யோசித்து பாருங்கள், மூன்று வருஷம் இயேசுவோடு கூட இருந்தார். இயேசு செய்த பிரசங்கத்தை கேட்டார். இயேசு எங்கெல்லாம் ஊழியத்துக்கு சென்றார் அங்கெல்லாம் ஊழியத்துக்கு சென்றார்கள். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை கண்ணார கண்டவர் இந்த யூதாஸ் காரியோத்து. ஆனால் இயேசுவோடு கூட இருந்து இப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் கண்ட யூதாஸ் காரியத்துக்குள்ளே ஒரு விதமான மனமாற்றமும் அவருக்குள்ள வரவில்லைங்க. கொஞ்சமாவது மனமாற்றம் வரணும்னு பார்த்தா கொஞ்சம் கூட மனமாற்றம் வரவில்லைங்க. அதனால தான் அவனுக்குள்ள மனமாற்றம் இல்லாதபடினால தான் பண ஆசை உள்ளவனாக துன்மார்க்கர்களோடு கூட சதி ஆலோசனை செய்து இயேசுவை காற்றி கொடுத்தான். இயேசு கூட இருந்தவனே இயேசுவுக்கு துரோகம் பண்ணுறாங்க. அப்போ உலகத்தில் மனுஷன் நமக்கு செய்ய மாட்டாங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இயேசு கூடவே இருந்த சீஷன், அதுவும் இயேசு கூடவே இருந்து அதான் சொல்லுவாங்க, வேலியே பயிரை மேஞ்சா எப்படிங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி கதை இது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாரை சார்ந்து கொண்டிருக்கிறோம்? யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். நம்மை அழைத்தவர் இயேசு, நம்மை அழைத்தவர் கிறிஸ்து இயேசு. அவரையே நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்மை நடத்துவார். அருமையானவர்களே, இன்றைக்கு மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு, மனிதர்களால் வஞ்சிக்கப்பட்டு, மனிதர்களால் அவமதிக்கப்பட்டு, மனிதர்களால் அசிங்கப்பட்டு தலைகுனிந்து நிலைமையில் நீங்கள் காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் வெட்கத்திற்கு இரட்டத்தனையான பலன் வரும். எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்படுத்தீங்களோ, எந்த மனிதர்கள் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, எந்த மனிதர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ, எந்த மனிதர்களால் நீங்கள் துரத்தி அடிக்கப்பட்டீர்களோ, அதே மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை வாழ்ந்து காட்ட செய்வார். சொந்து போகாமல் என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் நீதி செய்கிற தேவன் ஆண்டவரே, நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிற கர்த்தர் ஆண்டவரே. அப்பா, மனுஷன் மேல் நம்பிக்கையா இருப்பதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதை நலம் என்று சொன்னீரே. எங்கள் அண்ணன் இருக்கிறாரு, எங்கள் அக்கா இருக்கிறாரு, என் தம்பி இருக்கிறாங்க, என் தங்கச்சி இருக்கிறாங்க, என்னுடைய அம்மா இருக்கிறாங்க, என்னுடைய சித்தப்பா இருக்கிறாரு, என்னுடைய சித்தி இருக்கிறாங்க, என் அத்தை இருக்கிறாங்க, என் மாமா இருக்கிறாங்க, என் மச்சான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எனக்கு உதவி பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் எனக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இந்த உலகத்தில் நான் வச்சுட்டேன் ஆண்டவரே. அந்த நம்பிக்கை எடுத்து போடுங்க ஆண்டவரே. எனக்கு இயேசு இருக்கிறாரு, இயேசு என்ற ரட்சகர் இருக்கிறாரு, இயேசு என்ற தேவன் இருக்கிறாரு. அவர் எனக்கு உதவி செய்வாரு, அவர் என்னை வழி நடத்துவாரு, அவர் என் கரத்தை பிடிப்பாரு, அவர் எனக்கு நிச்சயமா உதவி செய்வார் என்று உங்க மேல அந்த நம்பிக்கை வைக்க உதவி செய்க ஆண்டவரே. இதுவரைக்கும் நான் மனிதர்களை நம்பினது, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து தகப்பனே நான் ஏமாந்தது போதும் ஆண்டவரே. இதுவரைக்கும் மனிதர்களை நம்பி நான் வெட்கப்பட்டது போதும் ஆண்டவரே. இனி ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை முழுவதுமா நாங்கள் உங்கள் மேலே வைக்க வேண்டும் ஐயா. தாவீது சொல்லுகிறது போல, நீரே என் நம்பிக்கை ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை தேவனே என்று சொல்லி ஆண்டவரே, இந்த வேளையில கூட யாரெல்லாம் கலங்கி கண்ணீரோடு கூட நிற்கிறார்களோ, மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு, மனிதர்களால் வஞ்சிக்கப்பட்டு, அவமானப்பட்டு ஆண்டவரே திக்கற்ற நிலைமையில இருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆறுதலின் தேவனாய் இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மை செய்கிற தேவனாய் இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் மத்தியிலே ஒரு உயர்வை தேவன் கொடுங்க ஆண்டவரே. எங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் மனிதர்கள் முன்பாக அவமதிக்கப்பட்டார்களோ, மனிதர்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தப்பட்டார்களோ, அங்கெல்லாம் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, வேஷமாக திரிகிற மனிதர்களுக்கு முன்பாக ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாங்கள் நடந்து கொள்ள, ஞானமாய் நாங்கள் நடந்து கொள்ள தேவன் கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இதோ சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகளை நீக்கி போடுங்க. யாரும் மனிதர்களால் அவமதிக்கப்படாதபடி, மனிதர்களால் வஞ்சிக்கப்படாதபடி, மனிதர்களால் ஏமாற்றப்படாதபடி, மனிதர்களால் ஆண்டவரே மனம் நொந்து கொள்ளாதபடி ஒவ்வொருவரையும் கர்த்தர் காப்பாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் துன்மார்க்கருடைய கையிலிருந்து தப்புவிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் ஒத்தாசை பண்ணுவீராக ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எங்களை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து எங்களை நீர் வழிநடத்துவீராக. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும் ராஜா. சோர்வுகளை எடுத்து போடுங்க. இருதயத்தில் காணப்படுகிற கவலைகளை எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு சகோதரன் சகோதரன் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.